அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நமக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா, அந்த வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது கால் போடும்போது நம்ம வீட்டில் உள்ள இல்லத்தரசின்னு சொல்லக்கூடிய மனைவியோடைய ராசி நட்சத்திரத்துக்கு உகந்த நாள் எதுவோ அந்த நாளில் கால் போடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பின்னாடி வாசக்கால் படி வைக்கிறோம்னா அவங்களுடைய ராசிக்கு எது அதிர்ஷ்ட திசையோ அந்த திசையில் அந்த வாசல் படி வச்சுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். பின்னாடி வீடு கட்டி முடித்ததுக்கப்புறம் வீடு பால் காய்ச்சும் போதும் அவங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு எது வந்துட்டு நல்ல ஒரு நாளாக வருதோ, சந்திராஷ்டமம் இல்லாத நாளோ அல்லது பாதிக்கக்கூடிய இல்லாத நாளோ பார்த்து வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பின்னாடி வந்துட்டு அவங்களுடைய நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு கணபதி யோகம் செய்கிறோம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நாளும் வந்து அவங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு உகந்த நாளாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நன்றி.